ஓம் சக்தி. ஒரு நாள் அருள் திரு அம்மா அவர்களின் அருட்கூடத்தில் ஒரு கிராமத்து தாய் செவ்வாடை அணியவில்லை. ஆனால் அவள் முகத்தில் பரவசம். கண்களில் தாரை தாரையாய் கண்ணீர் வடிந்து ஒடுங்கிய கன்னத்தின் வழியே ஓடுகிறது. பதட்டம், கை கால்கள் நடுங்குகின்றன. பக்கத்தில் ஒரு சிறுவன், 12 வயது இருக்கும். அவன் தாயார் அழுவதை பார்த்து அவனும் அழுது கொண்டு இருக்கிறான். கண்ணீரோடு அந்த தாய் அருள் திரு அம்மாவை நோக்கி புலம்புகிறாள். அம்மா, இவன் என் புள்ள, வாய் பேச முடியாது, ஊமை. இவன் பிறந்த நாள் தொட்டு இங்கே நான் வரேன். இந்த மண்ணுல இவனை உருட்டுறேன், நான் விழுந்து புரள்றேன், என் களி தீரலை, இந்த புள்ளைக்கு பேச்சு வரல. இத்தனை நாளா நான் உன்னை இங்கே வந்து பார்க்க வரல. இன்னைக்குத்தான் ஒரு சக்தி சொன்னாரு, உன்னை பாரு, அவர் உன் பிள்ளைய பேச வச்சிருவாருன்னு. உன்னை பத்தி எனக்கு இத்தனை நாள் தெரியல, நீயே கதின்னு வந்துட்டேன். அம்மா, என் பிள்ளைய பேச வையம்மா. பணிவோடும் பக்தியோடும் கதறிய அந்த தாயையும் மகனையும் கனிவோடும் கருணையோடும் பார்த்து கொண்டிருந்த அருள் திரு அம்மா அவர்கள் அந்த சிறுவனை பார்த்து, இங்கே வாடா என்று அருகில் அழைத்தார்கள். அந்த சிறுவனின் கழுத்தில் தமது இடது கையை வைத்தார்கள். கட்டை விரலை அவன் தொண்டை பகுதியில் வைத்து கீழிருந்து மேலாக தேய்த்து கொண்டே பேசுடா பேசு என்று உத்தரவு போட்டார்கள். கண் விழிகள் பிதுங்கிக் கொண்டு பேச்சுக்கு திணறிக் கொண்டு இருந்த சிறுவன் அ அ அம்மா அம்மா என்று சொன்னான். அம்மா என்று சொல்லிக்கொண்டே இருந்தான். அந்த தாய் அழுகையும் சிரிப்புமாக அருள் திரு அம்மாவின் திருப்பாதங்களை பற்றி கொண்டாள். அந்த சிறுவனும் தான். இந்த சூழ்நிலையில் அருள் திரு அம்மா அவர்கள் திருவாய் மலர்ந்தார்கள். இப்ப பாரு, இவன் பேசிட்டான். இதுவரை ஒரு வார்த்தை கூட பேசாம இருந்தவன் அம்மா என்று பேசிவிட்டான். இனி படிப்படியாக பேசுவான். உலகத்தின் மிகப்பெரிய மூலமந்திரம் அம்மாதான். போய் வா. அந்த கடைசி வார்த்தைகளில் நமக்கெல்லாம் ஒரு உபதேசம் கிடைத்தது. உலகத்தின் உலக உயிர்களின் மூல மந்திரம் அம்மாதான். முதல் மந்திரமும் அம்மாதான். ஓம் சக்தி.